ஆடி வெள்ளிக்கிழமையில
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
chinna ponnu எப்படி தூங்குதான்னு பாரு. மணி ஆறு மணி ஆகுது. அஞ்சு மணிக்கே எல்லாவளும் எந்திரிச்சு வாச தூத்து தொளிச்சு கோலம் போட்டு அழகா இருக்கு. தெருவே சேச்சேன்னு சொலிக்கி. ஆடி வெள்ளி, அதுவும் கடைசி வெள்ளி, வருஷத்துல ஒரு நாளுமா இப்படி தூங்குதாளே. ஏ chinna ponnu,
ஆ என்னத்தே
எவ்வளவு எந்தி கொஞ்சம் காலம்பரை எந்திரிச்சு வாசல தூத்து தொளிச்சு கோலம் போடு, தெருவோட சேச்சேன்னு இருக்கு.
ஏத்தே, நேற்று அலைஞ்சிட்டு வந்தது தூக்கமாக வருது தே. நான் தான் நேற்று கழுவி மொழுவி எல்லா வேலையும் பார்த்துட்டோம்ல. வாசலில் தூத்து தொளிச்சு ரெண்டு கம்பி இழுங்களேன். நான் செத்த நேரம் தூங்கி எழுந்துச்சு வரேன் தே.
ஆ ரொம்ப சௌரியம்ல. நான் இப்ப தொளிச்சு கோலம் போட்டுட்டோம்னா நீ பன்னெண்டு மணிக்கு எந்திக்கலான்னு பாக்கியோ? தெருவுல வந்து பாரு, உன்னை விட சின்ன வயசு பிள்ளைகள் கூட அண்ணா அழகா கோலம் போட்டு எப்படி இருக்கு வீடு வாசனம் அவ்வளவு அழகா வச்சிருக்காவோ காலங்காத்தாலே. இங்க நாதியத்தை வீடு மாதிரி கிடக்கு. வாக்கப்பட்டு வந்தவா வாசல தூத்து தொளிச்சு காலம்புற கோலம் போட்டாதான் விளங்கும்.
ஏத்தே, நீங்களும் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தவோ தானே தே, நீங்களே போய் கோலம் போடுங்களா?
எவ்வளே இந்த தூக்கத்திலே உனக்கு திமிரு பேச்சு குறையல. இப்ப எந்திரிச்சு போய் கோலம் போட போறியா இல்ல ஒரு வாளி தண்ணியை போயிட்டு வந்து மூஞ்சில ஊத்தவா? சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, எந்திரி.
இத்தே யாம்தே இப்படி காதுக்குள்ள வந்து கணக்கிய?
கணக்கேனா? இப்படி நல்ல நாளையில இம்பிட்டு நேரம் தூங்குனா எந்த மாமியாரா இருந்தாலும் கத்தத்தான் செய்வா. மத்த நாள்லாம் ஏழு மணிக்கு தானே எந்திக்க. ஆடி கடைசி வெள்ளி, மணி ஆறரை மணி ஆகுது. போ, ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் முன்னாடி எந்திரிச்சிருக்க, ரொம்ப ஒன்றும் முன்னாடி எந்திக்கல. போய் தூத்து தொளிச்சு கோலம் போடு, நல்ல பெரிய கோலமா பூ கோலமா கலர் பொடியெல்லாம் போட்டு போடு. சட்டு புட்டுன்னு உதறிட்டு போப்பாரு. வந்து வாச்சிருக்கா எனக்குன்னு.
கிழவி விடிஞ்சு விடியாம என்ன உரத்து வந்துட்டு போறா. இவளுக்கு சாப்பாட்டை விஷத்தை வச்சு கொள்ள எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? கழுத அந்த பாவத்தை எதுக்கு நம்ம தலையில ஏக்கணுங்க தான் அமைதியா இருக்கேன். நேற்று பூரா வேலை பார்த்துருக்கேன், அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். சரி செத்த தூங்கட்டுமே, நம்ம கோலத்தை போட்டுட்டு போவோம்னு நினைக்காளா? நான் போட்டாதான் கோலம் வருமோ? இவ போடலாம், இவ மவாக்காரி வந்திருக்கா, அவளை போட சொல்லலாம். மனசாட்சியே இல்லாதவா.
எவ்வளவு என்ன நீ எந்திக்கலையா?
ஆ அண்ணா எந்திரிச்சிட்டோம் தேன போறேன். கேடுகார கிழவி பொழுது விடிய விட மாட்டுக்கா. எப்படா வேலை வாங்கலாம்னு தான் தெரியுதா.
என்ன லட்சுமி? வாங்க சித்தி. என்ன சித்தி காலையிலே வந்துட்டியா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்ல பாலெல்லாம் ஊத்துக்கு. தெரியுமா, இன்னைக்கு கோயிலில் பால் அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்கேன். நேற்று ராத்திரியே உன்ட்ட வந்து சொல்ல மறந்துட்டேன். அதான் இப்போ ஆளுகளுக்கு முன்னே வந்தா தானே தேவைக்கு தக்கன வாங்க முடியும். அதான் சீக்கிரமே ஓடியாந்தேன். அப்படியா? சரி சித்தி, எவ்வளோ வேணும்? நான் இதில் ரெண்டு லிட்டர் ஊற்று, வேற எப்போ போல இதில் ஒரு முந்நூறு ஊற்று. சரி சித்தி, நான் தாரேன். சித்தி பால் இதில் குறையாதான் இருக்கு, அளவா உள்ள இருக்கு, எடுத்துட்டு வரட்டுமா? அளவை எடுத்துட்டு வரணும்னு அவசியம் இல்லைம்மா. கரெக்டாக அந்த செம்பு ரெண்டு லிட்டர் பிடிக்கும் பார்த்துக்க. அதே மாதிரி இந்த சின்ன லோட்டாவும் முந்நூறு பால் பிடிக்கும். நீ ஊற்று, சரியா இருக்கும். ஆ சரி சித்தி. சரிதானே சித்தி? ஆ சரிம்மா, ரூபா பெற கொண்டு வந்து தரேன்னு. ஆ இருக்கட்டும் சித்தி, பரவாயில்ல. பழைய கணக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாலாமா என் மருமவா? ஆ கொடுத்துட்டேன் சித்தி, இனி ஒன்றும் இல்லை. ஒன்றாந்தேதியே மொத்த ரூபாயும் கொடுத்துட்டு இப்போ டெய்லி ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கா. சரி சரி, இதுக்குண்டான ரூபா மட்டும் நான் கொண்டு வந்து தந்துடுறேன் என்னம்மா? ஆ சரி சித்தி, ஒன்றும் அவசரம் இல்லை. பிறகு நல்லா விடிஞ்சாலும் கொண்டு வந்தனாலும் தாங்க. சரி சரி. ஆமாம் பிற உன் அவனுக்கு இன்னைக்கு தானே நிச்சயதார்த்தம்னு பேசிக்கிட்டாள்வோ? ஆமாம் சித்தி, இன்னைக்கு சாயங்காலம். பாத்தியா, என்னையெல்லாம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லையா நீ? ஐயா இன்னும் யாருக்குமே சொல்லலை சித்தி, இனிமே தான் ஊருக்கு சொல்ல வரணும். நேற்று சாயங்காலமாக தான் பட்டு எடுக்க போனோம் பத்தியெல்லாம், வீட்டுக்கு வரவே ராத்திரி ஆயிட்டு. பிறகு எங்கேயும் அங்குமே சொல்ல அந்த அன்னைக்கு தான் காலையில சொல்லி கொடுமேன்னு வச்சிருக்கோம். காலையில இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த அன்னைக்கு சொல்ல வருவோம். என்ன சித்தி, உங்ககிட்ட சொல்லாமலாம் போக மாட்டேன், கண்டிப்பாக சொல்லுவேன், வந்துருங்க என்ன? ஆ சரிம்மா, நான் கூட இன்னைக்கு நிச்சயதார்த்தம்னா நேற்றையே சொல்லியிருப்பாள்ல, அப்போ நம்ம வீட்டுக்கு வரலையான்னு நினச்சேன். அது எப்படி சித்தி சொல்லாமல் போவேன், கண்டிப்பாக சொல்ல வருவோம், வந்துருங்க என்ன? ஆ சரிம்மா, நான் வரேன். காலையில் ஒம்பது மணிக்கு பாலாபிஷேகம் ஆகும், முடிஞ்சால் வர பாருன்னா கோயிலுக்கு. ஆ சரி சித்தி, வர பார்க்கேன். காலையிலேயே கூடெல்லாம் ஊத்துக்கும் ஆரம்பிச்சிருவாங்க. என்ன வேலை இருந்தாலும் அதை அப்படிக்கு அப்படியே போட்டுட்டு வந்து வாங்கிட்டு போ என்ன? ஆமாம் சித்தி, வரணும். ஆமாம், வேலை என்னைக்கும் உள்ளது தானே. வருஷத்தில் ஒரு மாசத்துல தான் கோயிலில் சேஜேன்னு இருக்கு. அதை ஏன் பார்க்காம வீட்லயே கிடக்க போற? கோயிலுக்கு கிளம்புற வந்து அவசியம்லாம் பார்க்கவா என்ன? ஆ வாரேன் சித்தி. சரிம்மா, நான் வரட்டுமா? ஆ பார்த்து போயிட்டாங்க. எவ்வளோ வேலை கிடக்கு இன்னும். நீ இதை முடிச்சுட்டு எல்லாரும் பால் வாங்க வந்துருவாங்க, அவளுக்கு கொடுக்கணும். வீட்டை மொழிவி கழுவி வேலை பார்க்கணும், கோயிலுக்கு போகணும், ஊர் சொல்ல போகணும். இவ்வளோ வேலையில எத்தனை மணிக்கு முடிய போதோ? ஒரு பத்து மணிக்குள்ளேயாவது எல்லா வேலையும் முடிக்கணும் கடவுளே.
எத்தே கோலம் நல்லா இருக்கா?
ஆ ஆ பரவாயில்ல.
கிளவி உயிரை கொடுத்து இம்பிட்டு நேரம் கோலம் போட்டிருக்கேன், நல்லா இருக்குன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்ன? இதுவே அவன் மவாக்காரி போட்டுக்கட்டும், இழி இழின்னு இழிச்சுக்கிட்டு நீட்டியிருப்பா, என் மவளை போல வருமா அப்படின்னு.
என்ன அப்படியே உட்காந்துருக்க, போட காணும்?
ஆ அவ்வளோதான் தே, முடிஞ்சில்ல. எத்தே உங்களுக்கு இப்படி ஒரு மருமவ கிடைச்சிருக்காளேன்னு சந்தோஷமா இருக்கும்லா?
எதுக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுதக்கா?
அவ அதுக்கு சொல்லல தே, என்ன அழகா நான் கலர் கொடுத்து கோலம் போட்டிருக்கேன், உங்களுக்கு கூட இப்படி வராது பத்திலா?
ரொம்ப நீட்டாத. கோலத்தை போட்டு முடிச்சிட்டேன்னா அடுத்து என்ன வேலையில வீட்டுக்குள்ள இருக்குன்னு யோசிச்சு அதை போய் பார்க்க பாரு. ஒரு வேலை செய்யச்சோன்னா அதுலயே இருப்பியா ஒரு மணி நேரமா?
என்ன வேலை தேருக்கு? ராத்திரியே எல்லா பாத்திரத்தையும் கழுவி பறிக்கி போட்டோம்ல, இனி ஒரு வேலையும் இல்லை, நான் மறுபடியும் போய் செத்த படுக்க போறேன்.
படுக்க போறியா?
ஆமா வேலையெல்லாம் முடிஞ்சு ராத்திரியே. இப்போ கோலம் போடுறதுக்கு எழுப்புனியா, நான் போட்டாச்சுல, இனி நான் போய் செத்த படுக்க போறேன்.
காலையில சாப்பாடு எதுவும் செய்யண்டாமா?
என்னத்தே புரியாம பேசிய? இன்னைக்கு ஒரு நாள் பூரா நம்ம வீட்டுல சோறு பொங்க வேண்டிய அவசியமே இல்லல்ல.
அவசியம் இல்லையா? என்ன கடையில பெருக்கி திங்கலாம்னு நினைச்சிருக்கியோ?
அது இல்லத்தே, காலையிலே கோயிலில் கூழ் ஊத்திடுவோம்ல, அப்புறம் மத்தியானம் அன்னதானமும் போட்டுருவாவே, சாயங்காலம் நிச்சயதார்த்த வீடு இருக்கு. வேற எதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு?
அதுக்காண்டி இன்னைக்கு அடுப்படிக்கே போக போறது இல்லையோ?
இல்லை, நீ தான் மொழிவு கழுவி வேலையெல்லாம் பார்த்து சுத்தமாக வச்சிருக்கேன், அது அப்படியே இருக்கட்டும். வேணா ஒரு காப்பியை போட்டு ஆற்றி குடிச்சிட்டு கிடங்க, நான் போய் செத்த ரெஸ்ட் எடுக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு?
என்னக்கா காலையிலே இந்த பக்கம்?
காலையில காப்பி அடிக்கிறதுக்கு பிஸ்கட் இருக்குன்னா பிஸ்கட் வேண்டாம் முறுக்கு வேணுங்காவோ, அதான் கடையில போய் வாங்கி கொடுக்கலாம்னு போறேன்.
சரி சரி.
தரா சின்ன பொண்ணு, இன்னைக்கு கோயில கூழு தோவல?
ஆமாக்கா.
எனக்கு ஒரு ரெண்டு டம்ளர்ல வாங்கிட்டு வரியா சின்ன பொண்ணு?
ஆ வாங்கிட்டு வரேன்க்கா.
ஏமா இவட்ட சொல்லதுக்கு நீயே ஒரு செம்பு எடுத்துட்டு வந்து வாங்கலாம்ல, நல்லா நிறைய தருவாங்க, திருப்தியா வாங்கிட்டு போலாம்ல. இவட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கு.
கிளவி அந்தக்கா என்கிட்ட சொல்லுது, இவளுக்கு ஏன் காந்துது?
அது வாங்கணும்னு எனக்கு ஆசைதான். என் பிள்ளைகளுக்கு மண்டவளம் போட்ட கூழு நல்லா பிடிக்கும், எனக்கு உப்பு போட்டு காய்ச்சின கூழு பிடிக்கும். வாங்கலாம்னு வரலாம், ஆனா எல்லாரும் நிக்கையில எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தேல, நான் மட்டும் தனியா தெரிவேன். அதுதான் சின்ன பொண்ணு வாங்கிட்டு வர சொல்லாமன்னு பார்த்தேன். என்னத்த தனியா தெரிய போற? அதெல்லாம் ஒருத்தர் ஒன்றும் நினைக்க மாட்டாவோ. நம்ம எல்லாரும் ஒன்னா மண்ணா தானே பழகுதும். ஆளோட ஆளா வந்து கூழ் வாங்கறதுக்கெல்லாம் நம்ம என்னத்தையும் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு செம்பை தூக்கிட்டு வா, பிள்ளைகளுக்கு பிடிக்கும்னா நல்லா கூழு நிறைய வாங்கிட்டு போ. கோயில்ல உள்ளவ ஒன்றும் நினைக்க மாட்டாவாச்சி, வாங்கன்னா வாங்கிட்டு போனா சொல்லாவ, வேற என்ன சொல்ல போறாவ. ஆனா நம்ம வாங்கிட்டு போகும்போது வரும்போது நாலு அழுவ பார்த்துச்சுன்னா ஏதாவது ஒன்று பேசுவாள்வ, பேர நமக்கு அது சங்கடமா இருக்கும். சின்ன பொண்ணுன்னா அடிக்கடி அங்கிட்டு இங்கிட்டு வருவாளா, அவ எப்பயும் போல கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாலும் ஒன்றும் தெரியாது. அதுக்கு தான் சொன்னேன். சின்ன பொண்ணு வாங்கிட்டு வந்துறியாமா?
சரிக்கா, don't worry, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
<laughs> சரி சரி, ஒரு ஒன்பது மணியை போல வாங்கிட்டு வந்துருவல்ல?
ஆ ஒம்பது மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாக்கா.
சரி, என் பிள்ளைகள் ஒன்பதரைக்கு தான் பள்ளியிடம் போவோம், அதுக்கு முன்னே வாங்கிட்டு வந்துரு என்ன சின்ன பொண்ணு?
சரிக்கா வாங்கி தரேன்.
சரி வார என்ன.
சரி ஏத்தே, நான் போய் சித்த படுக்கேன். மணி போய் ஏழு இருபது தான் ஆகுது. கரெக்டாக நான் ஒரு எட்டே முக்கால் அலாரம் வச்சுட்டு படுக்கேன். எந்திரிச்சு பத்தே நிமிஷத்துல போய் கூழ் வாங்க போயிருந்தேன். என்னத்தே?
இதெல்லாம் சரியில்லை, சாப்பாடே சாப்பிடாம மொத்தத்தையே கூழ் வாங்கி குடிச்சிட்டு இருப்போம்னு சொல்லுதெல்லாம் நல்லதுக்கு இல்லை பார்த்துக்கோ.
சரி தே, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் தூங்குதேன். என்ன?
இவெல்லாம் என்ன பிறவியோ, நல்ல நாளும் பிறப்புமா. காலையில எந்திரிச்சோம் குளிச்சோம்னு கிடையாது, கோலத்தை போட்டுட்டாலாம் போய் மல்லார போறாளாம். என்ன வர வாங்கி வந்தனோ இப்படி ஒரு மருமவா லட்சணமா அமைஞ்சிட்டா.
என்ன எட்டு மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடியா இருக்கணும், கரெக்டா ரெடி பண்ணிருங்க சரியா? கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் தப்பாயிரும். தம்பி நீங்க கவலையே படாதங்க. நம்ம பயல் வைப்ப காய்கறி எல்லாம் வாங்க போயிருக்கானுவோ, வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சோம்னா கட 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 கடன்னு ஆறரை மணிக்கெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். நீங்க பயப்படவே வேண்டாம் சரியா? ரொம்ப சந்தோஷம்னே. நம்ம வீட்டுல இது வரைக்கும் சாப்பாடு ஒன்றும் தட்டுப்பாடு வந்ததே கிடையாது. கூடுதலா வந்துட்டாலும் பரவாயில்ல, குறைச்சலா வந்துடக்கூடாது என்னன்னே. ஆ சரி தம்பி, கவலைப்படாதீங்க, பண்ணிடலாம்.
இளைய தம்பி, சாப்பாடு எத்தனை மணிக்கு ரெடியா இருக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டியா?
ஆ சொல்லுக்கா. ஆ சொல்லிட்டேன்க்கா, சரின்ட்டாரு.
சரி, என்னென்னலாம் ராத்திரி சாப்பாடு சொல்லியிருக்க?
இட்லியும் சப்பாத்தியும்க்கா. இட்லிக்கு சாம்பார் சட்னி, சப்பாத்திக்கு குருமா.
இல்லை பொங்கல் போடலையா கொஞ்சம்?
ராத்திரியில இப்ப யாருக்கா சோறெல்லாம் சாப்பிடுதா?
அப்படியும் இருக்கு என்ன இருந்தாலும் கண்டு காணாததுக்கு கொஞ்சம் பொங்கலுக்குள்ள சாமானையும் வாங்கி வச்சுக்கிட சொல்லு. ஆள் ஒழு கொஞ்சம் கூட குறைய இருக்கு, பொங்கல் தேவைப்படுதுன்னா உடனே போட்டலாம்ல சட்டுன்னு. சாம்பார் இருக்கும், எல்லாரும் சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டுக்கிடவும்ல.
ஆ சரிக்கா, அப்போ பொங்கலுக்குள்ளான சாமானும் வாங்க சொல்லிடுறேன் சரியா?
ம் சரிப்பா.
ரித்துல் மைக் சவுண்டு மாதிரி இருக்கு.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? கால் பண்ணி பார்த்தாச்சு, எடுக்கிறது இல்ல. ஹாரன் அடிச்சு பார்த்தாச்சு, வெளியில வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல.
ரித்துல்.
ஏ வாவ்டி, உன்னை இது வரைக்கும் இப்படி ட்ரெடிஷ்னல் லுக்ல பார்த்ததே இல்லையா? செம்மையா இருக்குடி.
வந்த வேலை என்னவோ அதை பாருடா.
என்னத்த பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு வா, ரெண்டு பேரும் இப்படியே ஓடி போயிடுவோம்.
ரித்துல், எத்தனை தடவை சொல்லிட்டேன் நான் உன்கிட்ட விளாட்டு தம்மா இருக்காதுன்னு.
ஓகே ஓகே, இப்போ என்ன பண்ணோம்?
வா, நான் முதல்ல உன்னை எங்கள் அப்பா கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓகே, போனதும்
என்னடா புதுசாக கேட்டுட்டு இருக்க? போனதும் என்ன பேசணுமோ பேச ஆரம்பி.
சரி வா போகலாம். என்ன கேட்டால் பெஸ்ட் ஆப்ஷன் நீ என் கூட வந்துடுறது தான். இப்படியே எங்கேயாச்சும் போயிருமாடி.
ஏதாவது லூஸ் தனமா பேசாத ரித்துல். தயவு செஞ்சு எங்கள் அப்பாட்ட பேசல, கொஞ்சம் சீரியஸாக பேசி தொலை.
ஓகே.
ம் வா போவோம். இங்கே பாரு, எடுத்த உடனே நான் உங்கள் பொண்ணோட லவ்வர்னு சொல்லிடாத.
பின்ன?
ம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தான் படித்தோம். எனக்கு அவளை அப்படி த்ரீ இயர்ஸாக தெரியும் அப்படி சொல்லி ஸ்டார்ட் பண்ணு, சரியா?
ம் ஓகே மேடம்.
என்னத்த பேச போறியோ தெரியல, வந்து தொலை.
ஏட்டி இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் உன் வீட்டுக்காரரும் அவ வீட்டு ஆளுக்கா ஒருத்தரும் வரக்கானும். அந்த குடும்பத்தை பற்றி தான் தெரியும்லம்மா. சாயங்காலம் நேரத்துக்கு தான் வந்து நிற்பாவ. விடு. என்ன மனுஷன், உன் புருஷனுக்கு மவளுக்கு நிச்சயதார்த்தம் இல்லையா? இது ஒரு உருத்தே இல்லாமல் இல்லாட்டி இருக்காரு. ஆமாம், அவர் என்னையவே பொண்டாட்டியா நினைக்க மாட்டாரு, வேலைக்காரி மாதிரி நினைப்பாரு. இதில் இவளை அப்படி மவளா நினச்சிட்டாலும் தலைவிதி. ஒரு ஆசை பாசம் இல்லாமல் இருக்காருட்டி. மக்களே வெளியிலேட்டி நின்ன?
ஆ ஆமாம் ஆச்சியோ, இது என் ஃப்ரெண்டு. நான் தான் கூப்பிட்டுருந்தேன், வீடு தெரியாமல் வெளியிலே நின்றுட்டு இருந்தான், அதான் கூப்பிட போனேன்.
ஏன்ட்ட சொன்னா நான் கூட்டிட்டு வந்திருப்போம்லாட்டி, நீ ஏன் வெளியில போன? சரி விடு. வாங்க தம்பி, கூட படிச்ச பையனா?
ஆமாம் பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
கடவுளேன்னு நல்லா இருக்கும் ஐயா. நல்ல பிள்ளை, கூட படித்தவளுக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னோன்னே கூடமான வேலை பார்க்கறதுக்கு வந்திருக்கியே,
வேலை பார்க்க வந்திருக்கேனா?
ரொம்ப சந்தோஷம். இவ அப்பா பின்னாடி தான் இருப்பான், போய் என்ன ஏதுன்னு கேட்டு ஒத்தாசையா இருந்தப்பா.
ஆ ஓகே பாட்டி.
சரி ஆச்சி, நான் அப்பா கிட்ட கூப்பிட்டு போகிறேன் அவனை.
ஆ கூட்டு போ, அப்பா பின்னாடி தான் போன் பேசிட்டு நிற்கான்.
ம்
நல்ல பையன் பத்தியாட்டி, கூட படிச்ச பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம்னு வேலை செய்ய வந்திருக்கானே. இப்போ உள்ள பிள்ளைல சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பிள்ளையில தான் வளர்த்த ஆளாக்குதாவோ. சரி நான் போய் உங்க அக்கா காரி என்ன செய்தான்னு பார்க்கேன். அவாட்டுக்கு ஆளுகளோட பேசிட்டு உட்காந்துருவா. இவ சொல்றதெல்லாம் பார்த்தா கூட படித்த பையன் ஃப்ரெண்டுங்க மாதிரி தெரியலையே, வேற ஏதோ விஷயம் இருக்கு. என்ன பேசாவுன்னு போய் பார்ப்போம்.
லட்சுமி, முதல்ல வெள்ளத்தை சித்தி வீட்டு போய் சொல்லிடுவோம். அதுக்கடுத்து லைனா ரெண்டு பேரும் போய் சொல்லிட்டு வந்துடுவோம். என்னம்மா?
ஆ சரிக்கா.
எத்த இருக்கட்டும் தே, நானே சுட்டு சாப்பிட்டுக்கிட்டேன்.
நீ சும்மா இரு, சாப்பிடாமலே வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப. ஏ சித்தி, ஏம்மா வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்கக்கா, வந்து இருங்க.
ஆ வாரம்மா. என்ன படுத்திருந்தே கெதியா இல்லை?
இல்லைக்கா, சும்மாதான்.
அவ தானே கிறக்கமா வருதுன்னு தான் படுத்திருக்கா.
ஐயா ஏன் சித்தி?
காலையிலேருந்து மொழிவு கழுவி எடுத்துட்டு பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்புறதுக்கு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. வயிற்றுக்கு நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு வேலையை பார்த்துருக்கலாம்ல. அப்படியே பிறவை சாப்பிட்டுக்கணும் பிறவை சாப்பிட்டுக்கணும்னு போட்டுட்டே இருந்திருக்கா. கடைசி கிறக்கமாக வந்துட்டு போல படுத்துட்டா. நான் கோயிலுக்கு போய் கூழை வாங்கிட்டு வரேன், ஒரு படியாக கிறங்கிக்கிட்டு படுத்து கிடக்கா. என்னன்னு கேட்டால் சாப்பிடணும் தான் சாப்பிடல, எனக்கு தலை சுத்தனக்கா வந்துட்டுங்க.
ஐயா என்ன காமெடி, வேலையில ஆயிரம் இருக்கத்தான் செய்யும், அதுக்காண்டி சாப்பிடாமலேவா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா?
ஆமாம், நேரத்துக்கு சாப்பிடணுமா, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கல, நீயும் ஒரு வாய் சாப்பிட்ருக்க வேண்டியதானே.
சாப்பிட்ருப்போம்க்கா. ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததா துணியே துவைக்காம கிடந்துட்டு அந்த அன்னைக்குல தான் துணிமணியே துவைச்சிருவோமே அப்படின்ட்டு துவைக்க உட்காந்தேன் பாருங்க. வயிறெல்லாம் ஒரு மாதிரி தீ பிடிச்சிக்கிட்டு கிறக்கமாக வந்துட்டு அந்த அன்னைக்கு அப்படியே வந்து படுத்துட்டேன். ஆனால் வெள்ளத்தாய் சித்தி கூழ் வாங்க வந்திருந்தாவுல கோமதி, ஒரு மணிக்கு கூழாவது குடிச்சிருக்கலாம்ல.
அவளுக்கு கூழே பிடிக்காது சாந்தி. வாங்கிட்டு வந்தாலும் பிள்ளையும் நானும் தான் குடிப்போம் மொழியே, அவளுக்கு கூழே பிடிக்காது. இப்படி துவாசை இட்லின்னு தான் சாப்பிட்டுக்கிடுவா.
ஐயா அப்படியா?
அதான் சத்தம் போட்டேன், நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு வேலை பார்த்தா போதும், வேலையில் கிடக்கு கழுத எப்போனாலும் பார்த்துக்கிடலாம். இன்னைக்கு நான் பக்கத்தில் இருந்தேன் பார்த்துக்கிட்டேன், நாளைக்கு நான் ஊருக்கு போன நேரத்தில் எப்படி கிறங்கி கிடந்தானா யாரு பாப்பா? அதான் சத்தம் போட்டுட்டு தோசையை சுட்டு கொடுப்போமேனு சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு பாத்தியா எப்படிப்பட்ட மாமியார்னு, மருமவா சாப்பிடாம கிறங்கி கிடக்கான்னு துவாசை சுட்டு கொடுக்காத.
ஆமாம் பத்தியிலக்கா, நாமளா சாவ கிடந்தாலும் என் மாமியா சுவார் பங்குன்னு சொல்லுவா.
என் மாமியா மட்டும் ரொம்ப நல்லவன் தான் நினைக்கா. இருந்த வரைக்கும் நீ என்ன பாடுபடுத்துவா தெரியுமா? ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கிட்டு இங்கிட்டு அவ கண்ணு முன்ன உட்காரவே முடியாது. ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருப்பா. இங்க என்னடான்னா மருமகளை படுக்க சொல்லிட்டு மாமியா தோசை சுட்டு கொடுக்காத.
அதெல்லாம் ஒரு குடுப்பனக்கா. நூற்றுல ஒன்றோ ரெண்டோ தான் இப்படி நல்ல மாமியார் அமையும். புண்ணியம் பண்ணவங்களுக்கு ஆண்டவே அந்த பாக்கியத்தை கொடுப்பான். நம்ம என்ன பாவம் பண்ணமோ யாருக்கு தெரியும்.
அதை சொல்லு.
எல்லாரும் இருங்கம்மா, வந்த காலோட நிற்கல, அவளுக்கு சுடுறதோட ஆளுக்கு ரெண்டு தோசை சுடுதேன் சாப்பிடுங்க. ஐயா வேண்டாம் சித்தி, நாங்கள் எல்லாம் இப்போதான் கோயிலில் கூழ வாங்கி குடிச்சிட்டு வந்தோம். இன்னைக்கு உங்க பேரனுக்கு நிச்சயதார்த்தம்ல, அதான் சொல்லிட்டு போமேன்னு வந்தோம். அப்படியா? சரி சரி. ஆமா, சாயங்காலம் ஏழு மணிக்கு நிச்சயதார்த்தம் வந்துருங்க. கோமதி நீயும் அத்தையும் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்துருங்க என்னம்மா? ஆ சரிக்கா.
சரி சித்தி, நாங்கள் வாரோம், மறக்காம வந்துடுங்க. என்ன?
அதெல்லாம் மறப்போமா, மறக்காம வந்துருவேன். சரி ஈரே ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டு போங்க எல்லாரும்.
இருக்கட்டு சித்தி, முதல் வீடா உங்க வீட்டுக்கு தான் சொல்லணும்னு வந்தோம். இனிதான் எல்லார் வீட்டுக்கும் சொல்ல போகணும். நேரம் ஆயிரும் பார்த்தியலா, போயிட்டு வரோம்.
சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி சித்தி.
கடவுளேன்னு நல்லா இருக்கட்டும். இருந்திருந்து மவனுக்கு இப்போ தான் கல்யாணம் அமைஞ்சிருக்கு.
பொண்ணு எசிகமாத்த பேத்தி தானத்தே?
ஆமாங்க கோமதி. ஐயே பேசிக்கிட்டு இருந்ததுல தோசை கருவிட்ட.
ஏத்தே பரவாயில்லத்தே, கருணை இடத்த மட்டும் விட்டுட்டு நான் மிச்சத்தை சாப்பிட்டுக்கிடுவேன், கொடுங்க.
வேண்டாம்மா, கொஞ்சம் பொறுமையா நான் அடுத்த தோசை சுட்டு தரேன். கருணதெல்லாம் சாப்பிடேன்டா, கொஞ்சம் பொறுன்னு.
எங்க நானும் ஏதாவது வீட்டில இருந்தே செய்கிற மாதிரி வேலை பார்க்கட்டுமாங்க?
ஞாபகா?
போர் அடிக்குள்ளாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கு.
ம் சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏதாவது கிடைச்சா பார்க்கலான்னு.
ம் சரிங்க. ஆமாம், என்னை வெளியில் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தீங்களா, கூட்டே போகல.
இன்னைக்கு சாயங்காலம் நம்ம ஒரு என்கேஜ்மெண்ட் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கலாம்.
என்கேஜ்மெண்டா? யாருக்கு?
என் ஃப்ரெண்டு இருக்காம்ல பக்கத்தில்.
ஆமாம், அந்த அண்ணனுக்கா?
ஆமாம், அன்னைக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க போனாங்க. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் போகல. இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக வரணும்னு காலையிலேயே ஃபோன் அடிச்சு சொல்லிட்டான். நானும் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துருந்தேன் சொல்லியிருக்கேன்.
அப்படியாங்க? ஐ ஜாலி, நம்ம முத முதல்ல ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம்.
<laughs>
எங்க நான் சாரி கட்டட்டுமா இல்லை சுடிதார்லேயே வரட்டுமா?
சாரி கட்டிட்டே வா மகா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் சரி.
கோதை. ஆ யாரு என்ன வாரேன்? ஆ எத்தே வாங்கத்தே, இருங்க. வாரமாலோ அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தியா? நல்லா இருக்காவளா எல்லாரும்? ஆ எல்லாரும் நல்லா இருக்காவத்தே. சரி சரி, கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சா? ஆமாத்தே நல்லபடியாக முடிஞ்சுச்சு. ஆ பொண்ணு மாப்பிள்ளைய விருந்துக்கு எதுவும் கூப்பிட போறியா இப்படி?
ஆமாத்த, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிடணும்னு நினச்சிருக்கேன். மறு வீட்டுக்கு போயிருக்காவோ, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே எங்கள் அண்ணன் அங்கே அனுப்பி விட சொல்லியிருக்கேன். சரின்னு இருக்கான். சரி சரி, நீ இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு தான் வருவியோன்னு நினச்சிக்கிட்டேன். நல்ல வேளை ராத்திரியே வந்துட்டா. எங்கள் அண்ணன் இரு இருந்தான்னு சொன்னான். இங்கே பூரணி அப்பா தான் காலேஜில் லீவு சொல்லலை, போயிடுவோம் போயிடுவோன்னு கூப்பிட்டு வந்துட்டாவ. சரி சரி. பேத்தி எங்க? என்ன பெராசல இருக்காத்த. ரெண்டு பேரும் துணிக்கு சுவா போட்டுக்கிட்டு இருந்தோம். ஊருக்கு போயிட்டு வந்தோமா, ஒரே துணி கடிச்சு ஏந்துட்டு ரெண்டு மூணு நாளாக பிரயாணமாக தான் போய்கிட்டு இருக்கோம். பத்தியில வீட்டில் ஒரு வேலை பார்க்கல. ஒரு மூணு நாள் வீட்டை அடைச்சி போட்டு போனதுக்கே எத்தனையோ நாள் ஆன மாதிரி எப்படியோ இருக்கு. அதான் தொடச்சி பிறக்கி காலையிலேருந்து வேலையை பார்த்துட்டு இப்போ தான் துணியை துவைக்க உட்காந்தோம் ரெண்டு பேரும். சரி சரி. ஐயா, அப்போ பேத்தி வேலையெல்லாம் இருக்கா? ஏன் தே எங்கேயும் கூட்டு போகணுமா? சொல்லுங்க, கூட்டு போவா. அதுக்கு இல்லைம்மா, அந்த தெருல முப்படாதியம்மன் கோயிலில் இன்னைக்கு கூட ஒரு எட்டு பையன் அம்மனை கும்பிட்டுட்டு வரலாமேன்னு பார்க்கேன். ஆட்டோவில் போனோம்னா பாதையே பள்ளம் மேடுமா இருக்குமா, ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்துருவோம். பிற வீட்டில் வந்து கையும் காலும் வலிக்கின்னு கிடக்க வேண்டியதான். அதுக்கு தான் பேத்தியை ஒரு எட்டு கூட்டு போக சொல்லுமேன்னு பார்த்தேன். ஆமாம் ஆமாம் சரி. அதனால என்ன இருக்கு, அவ கூட்டு போயிட்டு வருவாத்த, நான் அவளை கூட்டு போக சொல்லுதேன். ஏ பூரணி, ஆ என்னம்மா? ஏட்டி இங்கே வந்துட்டு போ ஒரு நிமிஷம், நான் வாரேன். என்னம்மா? ஏட்டி ஆச்சிக்கு ஏதோ கோயிலுக்கு போகணுமா, கூட்டு போயிட்டு வா. ஆ சரிம்மா. எப்பாடா, காலையிலேருந்து வீட்டை விட்டு போகிறதுக்கு வழி தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படி எவ்வளோ போய் பார்க்க போகிறோன்னு தெரியாமல் இருந்தேன். நல்ல வேளை ஆச்சி மூலியமாக ஒரு வழி கிடைச்சிது. விஜயக்கா என்ன செய்தாத்த? இருக்காமா, வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கா. என் மவன் இப்போ தான் கடைக்கு போனான். அவளும் ரெண்டு நாளா உன்னைய காங்காம ஒரு மாதிரியா தான் இருக்கா. வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்னா ஒரு எட்டு போய் பேசிக்கிட்டு இரு, என்ன? ஆ சரித்த, நானும் வேலையை முடிச்சுட்டு செத்த போயிட்டு வருவோம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி சரி. அவன் அப்படியே இங்கே வரணும்னு தான் கிளம்புனான். அவன் இன்னைக்கு கடைக்கு போகிறதுக்கு நேரம் ஆக்கிட்டானா, அந்த ஆளை வேலையை பார்த்துட்டு வீட்லயே இருக்கா. நீ வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவளே உன்னைய பார்க்க வந்தாலும் வருவா. ஆ சரி தே. சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரட்டுமா? ஆ சரி தே, போயிட்டு வாங்க. ஏட்டி மெதுவாக கூட்டு போயிட்டு கூட்டு வானே, கோயிலுக்குள்ளே நீயும் போய் சாமியை கும்பிட்டுட்டு வா. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஏக்கா எல்லா வீட்டுக்கும் சொல்லியாச்சுல்ல? ஆ சொல்லியாச்சு லட்சுமி. ஆனா அந்த செம்பா வள்ளி லதா அவளோட காங்கலையே. ஏக்கா அவள நம்ம வீட்டுக்கிட்ட மரத்தடியில தான்க்கா இருப்பாள்வே.
அது எப்படி நாலு முடி உறுதியா சொல்லிய?
வேற அன்னதானத்துல முத பந்தியில் உட்காந்து சாப்பிடணும்ல, அதான் அங்கனே வந்தா காத்து கிடப்பாள்வே. காலையில கூழுத்தும் போதே ஒரு பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு புருஷனுக்கு எல்லாருக்கும் கொடுத்து பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு கதவை போட்டிட்டு வந்துடுதாள்வே. அந்த ஆளை எப்போ அன்னதானம் போடுவாங்கன்னு அந்த மரத்தடியிலேயே காத்து கிடந்து பார்த்துட்டு கிடக்காள்வோ. அந்த அன்னைக்கு போட ஆரம்பிச்ச உடனே மொதல் ஆளை உட்காந்து சாப்பிட்டுட்டு கையோட ஒரு டிஃபன் பாக்ஸில் பிள்ளைகளுக்கு வாங்கி கொண்டு போய் பள்ளியிடத்துல கொடுத்துருதாள்வோ. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, கோயில்ல அன்னதானம் போடுறாங்கன்னு தெரிஞ்சிட்டாலே இப்படிதான் மரத்தடியில வந்து காவ கிடப்பாள்வே.
நல்ல ஐடியாவா இருக்க நாலு முடி. நாமளும் இப்படி மரத்தடியில வந்து உட்காந்துருக்கலாமோ? தேவையில்லாம வீட்லயே கிடந்து நேரத்தை வீணாக்கிட்டோம் பத்தியலா. நிம்மதியா கத்தாட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா என்ன அழகா இருந்திருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான். கூறுகட்டால தெருவில் வந்து கிடக்காள்வனா நீ எப்படி இருக்க போறியோ?
வீட்டுல இருந்து என்ன நிம்மதியை கண்டம்க்க?
ம் தெருவில் கிடக்க நாய்க்கும் நமக்கும் வேற என்ன வித்தியாசம் இருக்கும்? அதுவும் தெருவில் கிடக்கும், நம்மளும் தெருவில் தான் கிடப்போம்.
அவள் தான் கூறுகட்டாலும் அப்படி வந்து இருக்காள்வண்ணா, நம்மளும் அப்படி இருக்க முடியுமா? நல்லாவா இருக்கும். சரி வாங்க, நேரத்தோட அவள்கிட்ட போய் சொல்லிட்டு வீட்டை பக்கம் போவோம். என்னென்னோன்னு வருது அலைஞ்சது.
ஏக்கா ரொம்ப நாள் ஆகுது இங்கிட்டு வரவே காணும், இன்னைக்கு என்னமோ அதிசயமா வந்திருக்கியே.
அது ஒன்றும் இல்லைடா, எங்கள் தெருவில் அன்னதானம் போடுறதை பார்த்துட்டேன்னா ஒரு குழம்பு ஒரு கறி தான் வைக்க பார்த்துக்கோ. கூட ரெண்டு குழம்பு கறி வச்சா தானமா சாப்பிட முடியும். இங்கே சாம்பாருக்கு அவியல் பொரியல் பச்சடின்னு மூணு எண்ணம் உண்டாமே, அதான் ஒரு வாரம் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறதுன்னு வந்தேன்.
அதுவும் சரிதான்க்கா, ஒரே ஒரு கறி வச்சு என்னென்னு திங்க முடியும், அது நல்லாவா இருக்கும். நம்மளாம் ரெண்டு மூணு வகை கறி வச்சு சாப்பிட்டு பழகினவோ.
அதை சொல்லு, அதான் நான் வந்தேன். சாப்பிட்டுட்டு தனி கிளம்பணும்.
செம்பாக்கா பார்த்தீங்களா, அன்னதானம் போடியதே பெரிய விஷயம்.
என்ன லதா?
இதுல இவளுக்கு ஒரு குழம்பு ஒரு கறி பத்தாதுன்னு இங்க வந்திருக்கா.
அதை சொல்லு, நமக்கெல்லாம் ஒரு ரசமும் கீரையும் கொடுத்தாலும் கூட தங்கம் தங்கன்னு சாப்பிட்டு போயிடுவோம்.
அதை சொல்லுங்க, சோறு கிடைச்சா போதும் நம்ம இருக்கோம். இதுல இவளுக்கு ஏழு வகை கறி வச்சு கொடுக்கணுமா?
என்னம்மா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டியா?
அது ஒண்ணும் இல்லக்கா, நூறு நாள் வேலைக்கு கூப்பிடவே காணுமே, என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது வேலையில இருக்குன்னா ரொம்ப தூரா தொலைல கொடுக்கானுவே. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை வரும்போது நான் சொல்லுதேன். என்னலதா?
ஆ சரிக்கா சரிக்கா, எனக்கு தான் உங்களை பத்தி தெரியும்ல. என்னம்மா என்னது எல்லாரும் இருக்குங்க, சும்மா அப்படியே காத்தாட உட்காந்துருக்கோம். ஏக்கா அந்த பழவேசங்கரியும்ல வந்து கிடக்கா? ஆமா பாத்தியா, அந்த தெருல இருந்து எதுக்கு அங்க வந்து கிடக்கா? அவட்டையும் வான்னு சொல்லவாக்கா? சொல்லி நாளை பின்ன நூறு நாள் வேலைக்கு போனோம்னா மூஞ்சி மாதிரியே தூக்க போறா.
ம் சரிக்கா.
ஆ எம்மா, என் மவனுக்கு இன்னைக்கு சாயங்காலம் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன், எல்லாரும் வந்துருங்க. என்ன உங்க வீடுகளுக்கெல்லாம் போனோம்மா கதவு பூட்டி கிடந்து, அந்தால தான் வார வழியில இப்போ உங்களை பார்த்தேன்னா வரவும் சொல்லுதேன், தப்பா எடுத்துக்கிடாது என்னம்மா? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை லட்சுமி, இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவ வீட்டுல இருக்கலாம்லாமா, இங்க வந்து இருக்கேக்கு குளிர்ந்த நேரமா வேற இருக்கு, திடீர்னு மழை துள்ளி போட்டுச்சுன்னா என்ன இதுயே? மழை பெஞ்சாதான் அங்கே மண்டபம் இருக்குல்லக்கா, அதுல போய் இருந்துக்கிட வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு கோயிலுக்கு வர்றதுக்கு காலெல்லாம் வலிக்கிக்க. இங்கே என்ன வந்து இருந்துட்டோம் வைங்களேன், ஒரு ரெண்டு மணி நேரம் போறதே தெரியாதா? அந்த அன்னைக்கு நம்மளும் சாப்பிட்டுட்டு ஒரு சம்பளத்துல பிள்ளைகளுக்கு சோத்தை வாங்கி இங்கே பக்கத்துல தான் பள்ளியிடம் இருக்கு பத்தியில, கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு நிம்மதியா வீட்டை பார்க்க போகலாம். அதான் இங்க உட்காந்துருக்கோம். சரி சரி
சரிம்மா, நல்லது, எல்லாரும் வந்துருங்க. என்ன ஏன் பழவேசம் நீ வந்துருந்தம்மா? ஆ ஓகே ஓகே, நான் அநேகமாக அங்கே இருக்கவே மாட்டேன் எப்பவும். சும்மா அந்த கோயில் என்ன மாதிரி வேலையெல்லாம் நடக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரிம்மா, எல்லாரும் மறக்காம வந்துருங்க. ஏழு மணிக்கு நிச்சயதார்த்தம் கேல ஆறு மணிக்கே நம்ம எல்லாரும் இங்கிருந்து கிளம்பணும். கோயிலுக்கிட்ட வேணும் நிக்க வந்துருங்க. என்னம்மா? ஆ சரிக்கா.
ஆ சரிக்கா.
ஆமா மாப்பிள்ள, அங்கிட்டு இருந்து வடக்கு பக்கமா திரும்பினேன்னு வைங்களேன், அதுல இருந்து நேரா ஒரே தெரு தான் நம்ம வீடு தான் முத வீடு. நீர் வந்து எத்தனை வருஷம் ஆகுதுவே? ஒரு எட்டு வருஷம் இருக்குமா? என் மாவா சடங்குக்கு வந்தீரு, அதுக்கடுத்து எட்டியே பார்க்கல. வேற எப்படி இடம் தெரியும்? அடிக்கடி வந்து போய் இருந்தா தானே தெரியும்.
இப்பா
ஆ சரி ஓய், நான் வாசல்ல வந்து நிக்கேன், வாரும். நல்ல ஆளு. மக்களே யாருன்னு தெரியுதா? பேச்சி முத்து மாமா. ரொம்ப வருஷம் ஆகுதுல வீட்டுக்கு வந்து, அதான் வீடு மறந்து போச்சான். ஏன்டா வழி கேட்டு நிக்காரு பாத்துக்கோ. ஆமா அந்த தம்பி யாரு?
ஆ அது வந்துப்பா என் என் கூட படித்த பையன்.
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களா தம்பி? அப்பா அம்மாலாம் சௌக்கியமா?
ஆ நல்லா இருக்காங்க அங்கிள்.
சரி ரைட்டு. ரேகாமா வந்த போல சாப்பிட சொல்லு. அப்பா போய் பேச்சு முத்து மாமா கூட்டு வந்துருந்தேன் என்ன?
எப்பா
அங்கிள் என்னடி இது பேசிட்டு இருக்கையில உங்க அப்பா போயிட்டாரு.
எல்லா வேலையும் எங்க அப்பா தானே பார்க்கணும், அதான் அப்படி ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருக்காவ.
ம் அப்படியா, ஓகே. அப்ப நானும் உங்க அப்பாவுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமா உங்க பாட்டி சொன்ன மாதிரி?
யாரு துல்?
பின்னடி ஒரு மகா கூட ஒரு பையனோட வந்து நிக்கா, என்ன ஏதுன்னு உங்க அப்பா யாருமே கேட்க மாட்டாங்களா? பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பார்த்தா குறைக்கு நான் சாப்பிட்டு போகணும்னு வேற சொல்லிட்டு போறாரு. சாப்பிட்றதுக்கா நாங்க வந்து நிக்கிறேன்.
கொஞ்சம் பொருடா, எங்க அப்பா வரவும் பேசிக்கலாம்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி, நான் சொல்றதை கேளு. வா இப்படியே ஓடி போயிருவோம்.
எம்மா நல்லா இருக்கியா? யாரு? ஆ வாங்க வாம்மா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். உங்க பேத்தி என்ன உள்ளதான் இருக்கா, போய் பாருங்க. ஆ சரிம்மா. மகா எட்டி
ஆச்சி குரல் மாதிரி கேக்குது. எங்க எங்க ஆச்சி வந்திருக்கான்னு நினைக்கேன். வாங்க.
வாரமா நீ போ, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருந்தேன். என்ன முக்கியமான வேலை போயிட்டு இருக்கு.
சரி சரி சீக்கிரம் முடிச்சிட்டு வாங்க, நான் போறேன்.
ஆச்சி குரலை கேட்கவும் என்னவும் ஓட்டம் ஓடியா. ம் அவ அப்பாவும் இவ கூட கொஞ்சம் பேசி வச்சு இருந்தாங்கன்னா இவளுக்கு சந்தோஷமா இருக்கும். என்ன செய்ய, அவங்களெல்லாம் மாத்த முடியாது.
ஆச்சியோ ஏம்பல வரவே இல்லை, போன்னு போட்டா போனும் போக மாட்டேக்கு.
என் போன காணுமிட்டி, உங்க அப்பா இன்னொரு பொண்ணு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். சரின்னே, ஆனாலும் உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டுல, அதான் பூரணியை கூட்டிட்டு வந்தேன்.
வா பூரணி, அத்தை மாமா விக்கியெல்லாம் நல்லா இருக்காவளா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன். ரெண்டு பேரும் இருங்க, நான் ஏதாவது குடிக்க கொண்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம் டி, நான் வரையில தான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். பூரணிக்கு வேணா எதுவும் பால் எதுவும் ஆற்றி கொடு. வேண்டாமக்கா, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், பசியெல்லாம் இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் வாரேன்.
ஏட்டி ஒன்றும் வேண்டாம், எங்கே ஓடுதே?
நீ உட்காரு பிள்ளையா, நான் வாரேன்.
இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி ஓடிக்கிட்டும் சாடிக்கிட்டும் தான் அலையுதா. ஏட்டி இது என்னது?
சிப்ஸு. நேற்று எங்கள் மாமா கேரளா போயிட்டு இருந்தாவளா, வரும்போது நிறைய ஏத்தங்க வாங்கிட்டு இருந்தாவோ. அந்த அன்னைக்குல நானும் இவையிலும் சேர்ந்து சிப்ஸு போட்டோம் வீட்லயே. நான் எடுத்துக்கோ.
ஏட்டி சிப்ஸ் திங்கிறதுக்கு பல்லு எங்க இருக்கு எனக்கு?
வாயில போட்டு பொதுமை வச்சு தின்னு எப்படி.
சிரிக்க வாட்டி செய்தியே ஆச்சிக்கு பல்லு இல்லைன்னு.
இதை வச்சுட்டு ஸ்டூல் எடுத்துட்டு வரேன். இதுல வை ஆச்சி, ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிடுங்க. அப்புறம் ஆச்சியோ, உன் மவன் சிவஞானம் உன் மருமக விஷயம்லாம் எப்படி இருக்காவோ?
நல்லா இருக்காவோ மக்களே, நல்லா இருக்காவோ. நீ இவ்வளோ தூரம் விசாரிக்கவா ஒரு எட்டு வந்து பார்க்க வேண்டியதானே?
ஆ உன் மாமன் இங்கே வந்து என்னை என் வீட்டுக்காரன் வாங்கன்னு கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன். எனக்கு என்னங்க யாருமா இல்லை, என்னைய தங்கத்தட்டில் வச்சு தங்கறதுக்கு என் வீட்டுக்காரர் இருக்காரு. எனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு தரதுக்கு என் மாமனாரும் மாமியார் இருக்காவோ. பிறகு எதுக்கு கூப்பிடாத உன் மாமன் வீட்டுக்கு நான் வர போறேன்.
ஆச்சி வாங்க வாங்க சிஸ்டர்.
ஆ வரையா, சோமா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கா ஆச்சி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஐயா.
சிஸ்டர் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கண்ணே.
சாரி தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க கூப்பிட்டோன்னே வந்திருக்கணும். கொஞ்சம் வேலை அதான் வர நேரம் ஆயிட்டு.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்ல, அதான் நான் உங்களை சத்தம் கொடுக்கல, வேலை பார்க்கும்போது இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு.
இடைஞ்செல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சி, கொஞ்சம் வேலை ப்ரெஷர் ஜாஸ்தியாக தான் பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக போச்சு.
சரி சரி, அதனால ஒன்றும் இல்லை.
மல்லியா.
ஆ ஏக்கா எல்லாரும் வாங்க.
என்னக்கா தரையில சீனியை கொட்டி விளாண்டு அடக்கிய?
விளாடலமோ, சீனி டப்பா பூரா ஒரே எறும்பு. அதான் செத்த வெயிலில் போட்டோம்னா எறும்பெல்லாம் போயிரும் பத்தியா, அதான் காய போட்டிருக்கேன். சரி வாங்கக்கா, எல்லாரும் உள்ள வாங்க. சிவா.
ஆ எம்மா, ஆச்சி சிஸ்டர்லாம் வந்திருக்காவ பாத்தியா?
ஆ பார்த்தோம்ல, சரஸ்வத்த லட்சுமி அத்தை எல்லாரும் வந்திருக்காவோ.
எக்கா எத்த எல்லாரும் வாங்க.
வாங்கக்கா எல்லாரும். ஆ வாரம்மா. நீங்கள் எப்போ வந்தீங்க பெரியம்மா? நாங்கள் இப்போ தாம்மா வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கோம்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா. நீங்கள் எல்லாரும் கெதியா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்.
வாங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்களே, வந்து உட்காருங்க.
உட்காருங்கக்கா. அந்த சிப்ஸ் எடுத்துக்கோங்க. சிப்ஸா நல்லா தேங்காய் மணக்கவே. எந்த கடையில வாங்கினியே? கடையில வாங்கலக்கா, எங்க மாமா நேற்று கேரளால இருந்து வந்தாவளா, வரும்போது ஏத்தங்காய் கொண்டு வந்தாவே, அதனால வீட்லயே தான் போட்டோம். ஏ அப்பா அப்படியா? கொண்டாமா.
என்ன மகா சாக்காயிட்ட போல?
அவ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
உன் சாக்கு எனக்கு புரியுது. ரெண்டே ரெண்டு எடுத்துக்கிட்ட சொன்னா அதை நாலு மணி தட்டோட அமுக்கிடுதான்னு பார்க்க, அப்படித்தானே?
அந்த பிள்ளை ஒன்றை போய் சொன்னுச்சோ, புடிங்கிட்டா வச்சுட்டா ஒண்ணு.
சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? நாலு மணி அந்த பிள்ளை முகத்தை பார்த்தாலே தெரியுது. உங்க புத்தி தெரியாம அது உங்களை எடுத்துக்கிட்ட சொல்லிடுது. அதான் சின்ன பிள்ளை சொல்லிருச்சுன்னா பேருக்கு ரெண்டு எடுத்தமா விட்டமா இல்லாம இப்படி தட்டோட தூக்குதிய.
ஏன் அவளுக்கு இந்த சிப்ஸ்னா நல்லா சாப்பிடுவா, அதான் வாங்கினேன். இப்ப என்ன அவளே ஒண்ணும் சொல்லாம நிக்கா, நீ தேவையில்லாத எடுத்து விட்டடக்கா.
எதுக்கு நாலு மணி இந்த மானங்கெட்ட பொழப்பு?
அப்ப உனக்கு வேண்டாம்னா வாங்காம நில்லு, வாங்குறதவள ஏதாவது குறை சொல்லிட்டே நிக்காத. மகா ஏன் அவளுக்கு நல்லா பிடிக்குமோ அதான் வாங்கினேன். இன்னும் நினைச்சுக்கிட்டியோ? சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்கலக்கா, தாராளமா கொண்டு போங்க, சின்ன பிள்ளை தானே சாப்பிடட்டும். ஆ பாத்தியா, அவ ஒண்ணுமே நினைக்கல, நீ தான் இல்லாதெல்லாம் உண்டு பண்ணுத. ஏக்கா வந்த விஷயத்த சொல்லுங்கக்கா, இன்னும் ரெண்டு மூணு வீடு போக வேண்டியிருக்குல, போயிட்டு வீட்டை பக்கம் போவோம். சரசக்கா நீங்களே சொல்லுங்கக்கா. சரி மல்லியா, சிவா, மகா மறக்காம நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்க. என் பெருமை நீங்களும் வந்துருங்க. பூரணி நீ வந்துருந்தம்மா.
நிச்சயதார்த்தமா? யாருக்கு நிச்சயதார்த்தம் வச்சுப்பாவ? இவங்க பொண்ணு ஸ்கூல் தானே படிக்காங்க, அதுக்குள்ள உங்களுக்கு கல்யாணமா? என்னைக்குமா வச்சிருக்கிய?
இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு வச்சிருக்கோம் பெரியம்மா, எல்லாரும் வந்துருங்க என்ன?
ஆ சரிம்மா. ஆண்டி யாருக்கு என்கேஜ்மெண்ட்?
என்கேஜ்மெண்ட்னா? ஏக்கா என்கேஜ்மெண்ட்னா நிச்சயதார்த்தம். அந்த பிள்ளை யாருக்கு நிச்சயதார்த்தம்னு கேக்குது. ஓ அப்படியா, என் மவனுக்கு தம்மா நிச்சயதார்த்தம். பெரிய பெரியம்மா சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும். ஏழு மணிக்கு நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் சரியா? அதுக்குள்ள போகணும்னு நினைக்காதியே.
ஏம்மா அவன் தேடுவானம்மா வரலையேன்னு.
அதெல்லாம் ஒன்றும் தேட மாட்டாவ, நிச்சயதார்த்த வீட்டுக்கு போயிருக்கோம்னு சொல்லி போன் போட்டு சொல்லுங்க.
ம் சரிம்மா, வர பார்க்கேன்.
சரி வரட்டுமா, எல்லாரும் வந்துருங்க. ஆ சரிம்மா.
ஆ சரி அத்தை.
ஆ சரிக்கா.
அடுத்து உங்க மூணு பேரும் வீடு தாம்மா பாக்கி. முதல்ல எங்க chinna ponnu வீட்டுக்கு போமா?
அங்கெல்லாம் அலையணும்னு என்னக்கா இருக்கு? எனக்கும் தெரியும், என் மாமியாருக்கும் தெரியும். அங்கெல்லாம் ஏன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க போறிய?
எல்லாம் ஒரு முறை தானே chinna ponnu, நான் வந்து சொல்லுதேன். ஏம்மா ஏன் வளர்ந்த பொண்ணு என்னதான் தெரிஞ்சவளா இருந்தாலும் ஒரு எட்டு வீட்டுக்கு வந்து கூட்டு போனாதாம்மா மதிப்பா இருக்கும் வாரதுக்கு. வீட்டுக்கு கூட்டு போ, உன் வீட்லயும் வந்து சொல்லட்டும், உங்க அத்தையெல்லாம் இருப்பா உள்ள சொல்லிட்டு வரட்டும்.
ஆமா பாத்தீங்களா பெரியம்மா? வாங்க முதல்ல chinna ponnu வீட்டுல சொல்லுதேன், அடுத்து சரசக்கா வீடு, அடுத்து சாந்தி வீடு, ஒவ்வொருத்தர் வீடா சொல்லி முடிச்சிட வேண்டியதான்.
என்ன சொல்லிட்டு இருக்காவ எல்லாரும்? அவங்களுக்கு நிச்சயதார்த்தமா? கடவுளே, எவ்வளோ ஆசையோட வந்தேன், இப்படி ஆயிடுச்சே. நான் என்ன பண்ணுவேன்? முன்னாடியே வந்து பேசியிருந்திருக்கணும். ஆனா இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லையே. அவங்க எனக்கு இல்லைன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சரி, நம்ம அழுதுட்டு இருக்கிறது யாரும் பார்த்தா தப்பாயிரும். அவங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கட்டும். இனி நம்ம இங்கே வரவே கூடாது. ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்பணும். என்னால் அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
ஏன் இந்த சாபங்கள் நான் பாவம் இல்லையா? விதி கண்ணாமூச்சி விளையாட நாம் காதல் பொம்மையா? விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.